Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது நாளைக்கு முப்பது விதமான கை டிசைன் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து சிக்ஸ் வந்து இந்த இதை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேருக்கு அவங்க தொழில் பிடிக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கை வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த கட் பண்ண கிளாத்தை நம்ம ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத்தோடு வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலே நம்ம இன்றைக்கி கரை வச்சு தான் வந்து டிசைன் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்ச் வந்து நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாம். One fifty to two hundred வரையுமே நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த லைனிங் இது எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து வெட்டி விட்டுடலாம். இப்போ நல்லா நீட்டாக ஃபோல்டு பண்ணி எடுத்துகிட்டு இதோட சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம பார்த்து மார்க் பண்ணிக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா வந்து இன்னும் இது வந்து டிசைன் நம்பர் சிக்ஸு. இதுக்கு முன்னாடி இன்னும் அஞ்சு நான் அஞ்சு டிசைன் வந்து போட்டிருக்கேன். யாராவது பார்க்கல அப்படின்னா வந்து நான் ப்ளேலிஸ்ட்டில் வந்து தனியாக முப்பது நாளைக்கு முப்பது விதமான கை டிசைன் அப்படின்னு போட்டு தனியாக வந்து நான் போடுற கை டிசைன்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கரையை நம்ம அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து கரை தான் வருது அப்படிங்கிறதுனால அந்த கீழ் பக்கம் நான் ஃபஸ்ட்டு இல்லைன்னா வந்து மடித்தே வந்து தைச்சிருக்கலாம். ஆனால் வந்து அப்படி தைக்காமல் விட்டுட்டேன். சரின்ட்டு இதை ஒரு லைன் அப்படியே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்து தைச்சிட்டு அது மேலே நான் அப்படியே வந்து கரை பீஸ் வச்சு தைக்கிறேன். உங்களுக்கு கரை பீஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதை அப்படியே பேக் சைடு வச்சு அப்படியே திருப்பி எடுத்து ஃப்ரண்ட் சைடில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ நான் வந்து சென்ட்ரு பார்த்து எடுத்ததில் அந்த கார்னர் அந்த இது வருது இல்லைங்களா, கூராக இருக்கிறது, அந்த டிசைனை அந்த இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இதோட கரை வந்து இதுதான். ஆனால் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கட் பண்ணாமல் கரையை தனியாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமேல் தான் இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் கரை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கரையில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கேன்வாஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த கேன்வாஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு பூ வர மாதிரி நம்ம வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்படி பூ போடுறப்ப பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வந்து கிடைக்காது. அதனால ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ரெண்டு பக்கம் வர பூ சின்னதாகவும் ஒரு பக்கம் நடுவில் சென்டராக வைக்கிற பூ பெருசாகவும் வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறமேலு மூணு பூவும் ஒரே சைஸில் வச்சிடலான்னு நினச்சிட்டு அதுக்கப்புறமேலு இப்படி நான் கட் ஒரே மாதிரி வரைஞ்சி எடுத்துகிட்டு ஆனால் வந்து திருப்பி அதையும் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி, ஏன்னா நமக்கு ரெண்டு பக்கமே ஒரே ஈவனாக வரணும் இல்லைங்களா, அதனால நான் இந்த மாதிரி மடித்து மூணு பூ வந்து ஒரே மாதிரி வர மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த மூணு பூவையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பார்டரில் வச்சு தைச்சிடலாம். வச்சு தைச்சி மெதுவாக அப்படியே வந்து அந்த கேன்வாஸ் வர இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும். அந்த பார்டர்லையே அப்படியே லைட்டாக வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இதே மாதிரியே வந்து நம்ம அந்த மூணு பூவும் வந்து வச்சு தைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக தைக்கிற மெத்தடு தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு நமக்கு லேஸ் வந்து தேவைப்படும். லேஸ் பார்த்திங்கன்னா ஒன்றரை மீ ஒரு ஒரு மீட்டர் அப்படி அந்த அளவுக்கு வந்து தேவைப்படும். அதையும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேட்ச் ஒர்க் வந்து தேவைப்படும் நமக்கு. அதுக்கு மேலே உங்களோட க்ரியேட்டிவிட்டி, இன்னும் நீங்கள் வந்து ப்ளவுஸை எப்படி வந்து டெக்கரேட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்குது. நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், எனக்கு தெரிஞ்சது எல்லாமே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சரி இதை லைட்டாக வந்து மடித்து தைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் விட்டு கட் பண்ணேன். அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா வந்து சரி பார்டர் தானே, நம்ம லேஸ் தானே வைக்க போகிறோம், லேஸே வந்து நல்லா பட்டையாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து அதை மடிக்காமல் அப்படியே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு வேளை வந்து நீங்கள் வைக்கிற லேஸ் வந்து சின்னதாக இருந்தாலோ இல்லை இதாக இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் துணி விட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு ஒரு மடிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அதுக்காக தான் சொல்கிறேன், அப்போ தான் நமக்கு பிசுறு வராமல் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வச்சு தைச்சிங்க அப்படின்னா கோணையாயிடும். நீங்கள் வந்து பின் போட்டு பின் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு சென்டரை கரெக்டாக மார்க் பண்ணி அந்த இடத்துல பின் போட்டுக்கலாம். அடுத்தது சைடில் இருக்கிற ரெண்டையும் மார்க் பண்ணி பின் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதுலேயே வந்து கொஞ்சம் கோணையாக தெரிகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் அதை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கலாம். ரொம்ப கீழால் இறங்குன மாதிரி, இந்த சைடு பார்த்திங்கன்னா ரொம்ப மேலால் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து நம்ம பார்த்து கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து பின் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மூணுலேயும் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த டிசைன் கடைசியாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா இதுக்குமே நம்ம வந்து தைக்கலாம். பாவாடை சட்டைக்கும் தைக்கலாம், பேக் நெக்குக்கும் இதே மாதிரியே வந்து டிசைன் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து க சுடிதாருக்குமே வந்து இந்த மாதிரி கை டிசைன் நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ ட்ரெண்டிங் மாடல் பார்த்திங்கன்னா சுடிதாருக்கு எல்லாம் பஃப் கை தான் வச்சு ஸ்டிச் பண்ணுறாங்க. இதே மாதிரியே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். மூணு தையலுமே வந்து மூணு இடத்துல வர மாதிரி நான் பின் போட்டு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் மெதுவாக தையல் போட்டுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம லேஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். லேஸ் கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த இது எல்லாமே பிசுறு இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து இது பண்ணியிருக்கிறோம். அதனால நம்ம கொடுக்குற லேஸ் ஒரு கா ஒரு கால் இன்ச்சு டு அரை அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ்லேயாவது கொஞ்சம் நல்லா பட்டையாக நமக்கு வளைச்சி கொடுக்குற மாதிரி இருக்கணும். நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற டிசைன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால, இந்த மாதிரி பூ வர மாதிரி இருக்குதுங்கிறனால நல்லா வளையிற தன்மையுடைய லேஸாக வந்து பார்த்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லேஸ் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய விதத்தில் வந்து இது யூஸ் ஆகும். இது வந்து ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணி நம்ம வச்சு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். லாஸ்ட் எண்டு வரையுமே இப்போ நான் ஒரு பக்கம்தான் வந்து தையல் போடுறேன். கொண்டு வந்துட்டு அதை அப்படியே மடித்து வச்சு இப்போ வந்து ரிட்டன் அடுத்தது மேல் பக்கம் கொண்டு போகிறேன். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு அந்த ஃபஸ்ட்லேருந்து வர்றதை கொடுக்குற லேஸ் பார்த்திங்கன்னா அது தனியாக அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால நான் வந்து ஃபஸ்ட்டு இதை மட்டும் நான் வந்து முடிச்சுக்கிறேன். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே அப்படியே கொண்டு வந்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயும் வந்து அப்படியே சின்ன சின்னதாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கலாம். சேம் கலர் நூல் போட்டுக்கோங்க. ஏன்னா வேறு நூல் போட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அப்படியே தெரியும். நான் வந்து எல் கோல்டன் கலர் நூல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் நமக்கு அவ்வளோ அளவுக்கு தெரியாது. ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்த நூல் மாற்றுறதுக்கு சின்ன மிஸ்டேக் பார்க்காம நம்ம அப்படியே இதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு மாற்றிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடம் நமக்கு அவ்வளோ அழகாக வந்து தெரியாது. ஏன்னா அது ஒரு சின்ன மிஸ்டேக், யாருக்கும் அவ்வளோ அளவுக்கு தெரியாது அப்படின்னாலும் அந்த ஃபினிஷிங்கை கொஞ்சம் கெடுத்துரும். அதுதான் அதுதான் அந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கேன்வாஸில் அந்த லேஸை வச்சு அப்படியே அழகாக கவர் ஆகிற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறோம். இதே மாதிரியே நான் வந்து மூ மூணு இதுலேயும் டபுள் தையல் வந்து போட்டு எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக கட்டு கட்டி அப்படியே வந்து நான் நூலை எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கீழ் லைனுக்கு லேஸ் வச்சிடலாம். அடுத்து கீழ் லைன் வைக்கும்போது நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்ப்பா நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப. எனக்கான டைமிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் அப்படி ஆச்சு. கால் மணி நேரத்துக்குள்ளாரியே நம்ம வந்து இந்த டிசைன் வச்சிடலாம். நீங்கள் வந்து தாராளமாக இதுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி வந்து சார்ஜ் பண்ணலாம். அதுக்கும் மேலே சார்ஜ் பண்ணுறது உங்களோட விருப்பம். நீங்கள் வந்து டிசைன் அதுக்கு மேலே இன்னும் டெக்கரேட் பண்ணிட்டு கூட பண்ணலாம். ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா நான் கை டிசைனுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். இப்போ இதுலேயும் நம்ம டபுள் தையல் வந்து அப்படியே போட்டு விட்டுடலாம். ஃபுல்லாக வந்து ல டபுள் தையல் வர மாதிரி போட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து நான் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம ஒன்று பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஒரு போர் அடிக்காமல் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டு நான் சொல்கிறேன். ஆனால் வந்து ஒரு சிலருக்கு அது புரியறதில்லை அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லிகிட்ருக்கேன்.
இப்போ இதுலேயுமே நம்ம டபுள் ஸ்டிச்சஸ் போட்டாச்சு. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வந்து இந்த கை டிசைன் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதுக்கு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரி நான் வந்து அந்த மூணு பூவுக்கும் ரெண்டு கோடு கோடு மாதிரி போட்டு வந்து பீட்ஸ் வச்சு தைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்படி கொடுத்தா சரி ரொம்ப நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ இதுவே ப்ளைனாக நீட்டாக நல்லா இருக்குது அப்படின்ட்டு ரெண்டு பேட்ச் மட்டும் வச்சு வச்சுட்டேன். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Next video.